உனக்கு எதிராக சொல்லப்படுகிற வார்த்தை ஒரு நாளும் நிறைவேற போகிறது கிடையாது. உன்னை ஒழிப்பேன், அழிப்பேன், ஒழிச்சிருவேன், கட்டுக்க அது பண்றவன், இது பண்றவன், எவன் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லட்டும், சொன்னது யேசபேல், அதனால அது நடக்க போகிறது கிடையாது. ஆனால் உனக்கு வாக்கு பண்ணுகிறவர் கர்த்தர், அவர் சொல்லுகிற வார்த்தை மட்டும்தான் நடக்கும். பல நேரத்துல நம்ம மனுஷ வார்த்தைக்கு பயந்து கர்த்தர் வார்த்தையை, கர்த்தருடைய விஷனை விட்டுட்டு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறோம். இது ஆவாதுங்க, இது நடக்காதுங்க, இது செய்ய முடியாதுங்க, வாய்ப்பே இல்லைங்க அப்படிம்பாங்க. அவன் எனக்கு ஒரு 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 காரியம் கர்த்தர் சொல்லி கொடுத்திருக்கிறாரு. ஒண்ணு, நமக்கு எதிராக ஒருத்தன் செய்ய போறேன்னு ஒண்ணு சொல்லிட்டானா கண்டிப்பா கர்த்தர் களம் இறங்கிட்டாருன்னு அர்த்தம். கோலியாத்து வந்துட்டானா தாவீது ராஜாவாக போகிறான்னு அர்த்தம். அவ்வளவுதான். சீரியர் பாளையம் வாசலுக்கிட்ட வந்துருச்சுன்னா கர்த்தர் கிரியை செய்ய போகிறாருன்னு அர்த்தம். லாசரு செத்துட்டானா கர்த்தர் எழுப்ப போறாருன்னு அர்த்தம். உனக்கு விரோதமா ஒருத்தன் பேசிட்டானா கர்த்தர் கிரியை செய்ய போறாருன்னு அர்த்தம். அப்படிதான் எடுத்துக்கணும். நம்ம எதை எடுத்துக்கிறோம்? யேசபேல் பேசுனதை எடுத்துக்கிறோம். யேசபேல் என்ன சொன்னா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் நீ சொல்லி நாற்பது நாள் ஆயிப்போச்சு போன்றோம். நீ உன் கணக்குப்படி இருபத்தி நாலு மணி நேரத்துல தடை எடுக்கணும்னா உன் தேவர்கள் அதுக்கு சரியா செய்வாங்க தானே. நீ எடுக்கல, உன் தேவர்கள் உனக்கு செய்யட்டும் போ, என் தேவன் எனக்கு செய்யறத பார். அதுதான் இங்க கண்மலைக்குள்ள வந்து நிறைய பேர் இப்ப பதுங்கிட்டு உட்காந்துருக்கு. பல நேரங்கள்ல கர்த்தர் உங்களுக்கு விஷன் வச்சிருக்கிறார், தரிசனம் வச்சிருக்கிறார். எதிர்கால பயம், எதை பத்தின சில காரியங்களை குறித்த பயம் கொண்டு போய் ஒரு சேஃப் ஜோன்ல உட்காந்துக்கிறது. பல கூட்டம் அப்படி உட்காந்துட்டு இருக்கு. சேஃப் ஜோன், கொஞ்சம் கூட ரிஸ்க் எடுக்காது, யோசிக்காது. ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, தண்ணி மேல நடக்கணும்னு கர்த்தர் சொல்லிட்டாருன்னா தைரியமா இறங்கி நடங்க. ஏன்னா நடக்க பண்ணுகிற தேவன் ஒருத்தர் அங்கே நின்று கொண்டிருக்கிறார். எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது, ஒருவேளை என்னால நடக்க முடியல, நான் கொஞ்சம் தத்தளிச்சு உள்ளே போறேன்னு சொன்னாலும் தூக்குகிற தேவன் அங்கேயே நின்று கொண்டிருக்கிறார். இல்லைங்க எனக்கு வேணாம், இறங்கி பார்த்தேன், எனக்கு பழக்கம் இல்ல, நான் திரும்பி போட்டுக்கு போயிடுறேன்னா சரின்னு சொல்லி உன் கூட அதே போட்ல வருகிற தேவனும் அங்கே தான் இருக்கிறார். அப்புறம் எதுக்கு பயம்? நடக்கிறதுக்கு எதுக்கு பயம்? ஓடி போய் கபிக்குள்ள உட்காந்துக்கிறது. நிறைய பேருடைய விஷன் இன்னும் நடக்காம இருக்கு தெரியுமா உங்களுக்கு? உங்க மேல கர்த்தர் வச்ச பல திட்டங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு அதான் காரணம்.